தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல வேத வசனத்தை கேட்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு வந்து பிரயோசனமா இருக்குமானா, ஆசீர்வாதமா இருக்குமானா லைக் பண்ணுங்க, மற்றவர்களை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில பாருங்க. ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஏசாயா 55:8-9 உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். என் நினைவுகள் உங்க நினைவுகள் அல்ல, உங்க வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்க வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்க நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, தேவ பிள்ளைகளை, உங்க நினைவுகள் எப்படி இருக்கிறது? நீங்க வந்து உங்களுடைய நினைவுகள் சில வேளை வந்து குன்றி போனதா இருக்கும், சின்ன நினைவுகளா இருக்கும். ஏதோ ஒரு 10 ரூபா இருந்தா போதும், ஒரு 1000 ரூபா இருந்தா போதும், ஒரு சின்ன வீடு கட்டினா போதும், ஒரு சின்ன விஷயத்தை எனக்கு இது கூட எனக்கு கிடைச்சா போதுங்கிற நினைப்புல நீங்க இருப்பீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்க நினைவுகள் என் நினைவுகள் அல்லங்கிறாரு. பாருங்க, உங்க நினைவுகளை 9 நான் வாசிக்கிறேன். பூமியை பார்க்கிற வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்க நினைவுகளை பார்க்கிற என் வழிகளும் உங்க நினைவுகளை பார்க்க என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறதா. ஏசப்பாருடைய நினைவு, உங்களை குறித்த நினைவு, உங்களோட வாழ்க்கையை குறித்த நினைவு. நீங்க எந்த அளவுல நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க, நீங்க எதை நினைச்சு கொண்டிருக்கிறீங்க? இது இருந்தா எனக்கு போதும், அது இருந்தா போதும், இவ்வளவு கிடைச்சா எனக்கு போதும், அது கிடைச்சா கூட எனக்கு போதும் சொல்லி, இதை செய்தா இதை இவ்வளவு செய்தா கூட எனக்கு போதும் சொல்லி, நீங்க போதும் சொல்லி ஏதோ ஒரு குறுகின நீங்க நினைப்புல இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்க நினைவுகளை பார்க்கல என்னோட நினைவுகள் உயர்ந்திருக்கிறதுன்னு சொல்றாரு. நீங்க நினைக்கிறதை காட்டிலும் அவரு வந்து உங்க மேல நினைச்சிருக்கிற நினைவு பெருசா இருக்கிறது, ரொம்ப உயரமா இருக்கிறது. உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யணும், உங்களுக்கு அதிகமா செய்யணும் தான் அவருடைய நினைப்பா இருக்கிறது. நீங்க ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரோட உங்களுடைய சித்தம் என்ன, என்ன குறித்து உங்களுடைய நினைவுகள் எப்படி இருக்கிறது ஆண்டவரே, நீங்க என்ன குறித்து நீங்க என்ன நினைச்சிருக்கிறீங்க, எனக்கு உதவி செய்யுங்க, உங்களுடைய நினைவு என்னோட வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே அப்படின்னு நீங்க சொல்லி ஒப்பு கொடுங்க. உங்களுடைய குறுகின நினைப்ப, இது போதும்ங்கிற நினைப்ப எடுத்து போட்டுருங்க. ஏசப்பா நான் வந்து அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை குறித்த நினைவு என்ன சொல்லி ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்களை குறித்த நினைவு, உங்களுக்காக வச்சிருக்கிற திட்டத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவாரு. திரும்பமாக அந்த வார்த்தையை பாருங்க. ஏசப்பா இவ்வளவு அருமையாக ஆண்டவர் பேசுறாரு. என் நினைவுகள் என் நினைவுகள் உங்க நினைவுகள் அல்ல, உங்க வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்க நினைக்கிற வழிகள் இல்ல, நீங்க நினைக்கிற நினைவுகள் அல்ல. ஆனா அவருடைய பூமியை பார்க்கல வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறார் பாருங்க. அப்ப அவ்வளவு உயரமான நினைவுகள், அவருடைய நினைப்பு உங்க மேல அதிகமாக இருக்கிறது. உங்களுக்காக நல்ல விஷயத்தை, நல்ல நினைப்பை அவர் வச்சிருக்காரு. உங்களுக்கு நீங்க நினைக்கிறதை காட்டிலும் அவர் அதிகமா உங்களை செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, அந்த வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் நீங்க அதிகமாக ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் நினைவுகளை காட்டிலும் ஆண்டவரே ஏசாப்பா உம்முடைய நினைவுகள் அதிக உயர்ந்ததா இருக்கிறதப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க பெரிய நினைப்புகளை ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை மேல வச்சிருக்கிறீங்களே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அதுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஏசாப்பா உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி. நீங்க நினைச்சிருக்கிற நினைப்பும்படி ஆண்டவரே இதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசாப்பா அந்த நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம், திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம் ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம், மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம், படிக்கிற பிள்ளைங்களுக்காக ஸ்தோத்திரம் இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. வியாசர்களுக்காக ஸ்தோத்திரம். இவர்களெல்லாம் ஆண்டவர் அப்பா மிகவும் கஷ்டத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிற ஐயா. ஆண்டவரே வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஏசாப்பா இவர்களெல்லாம் ஆண்டவரே பல விதமான கஷ்டங்களை ஒவ்வொருத்தர் இருக்கிறார்கள் ஐயா. இவர்களுக்கெல்லாம் நீங்க இறங்குங்க, உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே பிறந்த நாள் ஆண்டவரே திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல தகப்பனே, அநேக இடங்களை எங்க இந்தியா தேசத்துல அப்பா மழை பெஞ்சு ஆண்டவரே சேதங்களை, வெள்ள சேதங்களை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறதப்பா. ஏசாப்பா இதுலெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. இப்படிப்பட்ட வெள்ள சேதங்கள் எங்க தேசத்துல வராதபடி உடைய பாதுகாப்பு உண்டாகணும் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க, மனம் இறங்குங்க, ஒருத்தருடைய குற்றம் குறைகளை மன்னிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. எல்லாரும் நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.